இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் குறுங்கணினி நுட்பத்தின் வளர்ச்சி எப்படி இருக்கும்? எல்லோரும் ஏ ஐ என அழைக்கும் குறுங்கணினி நுட்பம் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அதன் வளர்ச்சி பல துறைகளில் புதிய ஆற்றல்கள் மற்றும் திறமைகளை உருவாக்கும். முதலில், மருத்துவத் துறையில் ஏ ஐ மிக விரைவாக மற்றும் துல்லியமாக நோய்களை கண்டறிய உதவும். இப்படி மட்டும் அல்லாமல், ஏ ஐ தொழில்நுட்பம் புதிய மருந்துகளை கண்டுபிடிக்கவும் மற்றும் ஒவ்வொரு நோயாளிக்கும் தனிப்பட்ட சிகிச்சை முறைகளை உருவாக்கவும் உதவும். அடுத்ததாக, போக்குவரத்து துறையில் ஏ ஐ இயக்கப்படும் சுய இயக்க வாகனங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது மட்டுமல்லாமல், போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் பயணச் சுகாதாரத்தை மேம்படுத்தவும் உதவும். பொது வேலைகள் மற்றும் தொழில்களில் ஏ ஐ தொழில்நுட்பம் மனிதர்களின் வேலைகளை எளிதாக்கும். குறிப்பாக, வழக்கமான மற்றும் மீண்டும் மீண்டும் செய்யப்படும் வேலைகளை ஏ ஐ ஆட்டோமேஷன் செய்யும். இதனால் மனிதர்கள் அதிக புத்திசாலித்தனமான மற்றும் படைப்பாற்றல் கொண்ட வேலைகளில் ஈடுபட முடியும். கல்வித்துறையில் ஏ ஐ தொழில்நுட்பம் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மாணவனும் சிறந்த முறையில் கற்றுக்கொள்ள உதவும். ஏ ஐ அடிப்படையிலான கல்வி பயன்பாடுகள் தனிப்பட்ட பாடத்திட்டங்களை உருவாக்கும் மற்றும் மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தும். இப்படியாக இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் ஏ ஐ தொழில்நுட்பம் வாழ்க்கையின் பல துறைகளிலும் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏ ஐ வளர்ச்சியால் உலகம் மேலும் முன்னேறி இருக்கும் என்பதில் ஐயமில்லை.